இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய் நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பகதூர் ஷா. பகதூர் ஷா இரண்டாம் பகதூர் ஷா என்னும் பெயர்களாலும் அழைக்கப்பட்டவருமான பகதூர் ஷா ஜாபர் அக்டோபர் 1775 நவம்பர் 7 1862 இந்தியாவின் கடைசி முகலாய பேரரசரும் தைமூரிய வம்சத்தின் கடைசி ஆட்சியாளரும் ஆவார். இவர் முகலாய பேரரசர் இரண்டாம் அக்பர் சாசானி என்பவருக்கு அவரது இந்து ராசபுத்திர மனைவியான லால்பாய் மூலம் பிறந்தவர். இரண்டாம் அக்பர் ஷா 1838ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி காலமானார். பின்னர் பகதூர் ஷா ஜாபர் முகலாய பேரரசர் ஆனார். ஜாபர் என்பது ஒரு உருது புலவராக அவர் தனக்கு வைத்துக்கொண்ட புனைப்பெயராகும். இந்துக்கள் முஸ்லிம்கள் என்ற வேறுபாடின்றி இந்தியனை ஒன்றிணைப்பதற்கான தேவை ஏற்பட்டதனால் ஜாபரே தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என கிளர்ச்சியை ஆதரித்த அரசர்களும் கிளர்ச்சி படைகளும் கேட்டுக்கொண்டன. பிரித்தானியரை இந்தியாவிலிருந்து அகற்றும் வரை எல்லா அரசர்களும் இந்தியாவின் பேரரசராக ஜாபரை ஏற்க முடிவு செய்தனர். ஜாபர் எவருக்கும் பயமுறுத்தலாக இல்லாதிருந்ததுடன் முகலாய பேரரசின் வழியினராகவும் இருந்தது அவர் மற்றெவரிலும் தகுதியானவராக கருதப்பட காரணமாயிற்று. கடைசி முகலாய பேரரசராக இருந்த பகதூர் ஷா ஜாபர் ஒரு அரசராக மட்டும் இருக்கவில்லை. அவர் ஒரு சுகஃபி ஞானி, ஒரு சிறந்த உருது கவிஞர். பகதூர் ஷாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்த பிரிட்டிஷ்காரர்கள் அவர் இறந்த பிறகு அவரது உடலை புகழ்பெற்ற ஸ்வைடங்கன் பகோடா என்னும் இடத்தின் அருகே உள்ள அடையாளம் குறிக்கப்படாத ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டது. தோல்வி, மனசோர்வு, அவமானம் இப்படித்தான் இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானின் சில பகுதிகளை 300 ஆண்டுகளாக ஆட்சி செய்த ஒரு பேரரச வம்சாவளியின் கடைசி அரசின் முடிவு அவமானகரமானதாக இருந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.